புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கி சூட்டுக்காக வந்துள்ள இருவர். நீதிமன்ற முன்னிலையில் இடம்பெற்ற கொலை. நாடாளுமன்றத்தில் நாமல் கேள்வி. சஞ்சீவ மீது துப்பாக்கி சூடு. நாடாளுமன்றத்தில் பகிரங்க கேள்வி. ரணில் மஹிந்தவின் அரசியல் குற்றங்கள் பகிரங்கப்படுத்தும் ஆளும் தரப்பு. அரசாங்கத்துக்கு தேவையான வகையில் அரசியல் செய்ய முடியாது, நாமல் தெரிவிப்பு. நேட்டோ நாடுகளின் அமைதி காக்கும் படைகளை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது, ரஷ்யா தெரிவிப்பு. கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்வதற்காக புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் சட்டத்தரணி மற்றும் பெண் சட்டத்தரணி போன்று வேடமணிந்து 2 பேர் நீதிமன்றத்துக்குள் பிரவேசித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனத்துங்க இதனை தெரிவித்துள்ளார். சட்டத்தரணி போல் வேடமணிந்த நபர் நீதிமன்றத்துக்குள் வெறுங்கையுடன் நுழைந்து பின்னர் குறித்த பெண்ணிடமிருந்து துப்பாக்கியை பெற்றுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவ பிரதிவாதி கூண்டிலிருந்து இறங்க தயாரான போது குறித்த நபர் சுட்டுக் கொன்றதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ இன்று காலை புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள 5ஆம் இலக்க நீதவான் நீதிமன்றத்துக்குள் சுட்டுக் கொல்லப்பட்டார். இது தொடர்பான விசாரணைகள் கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவு உட்பட 5 விசேட குழுக்களின் கீழ் இடம்பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். யாருக்கும் எங்கும் சுதந்திரமாக செல்ல முடியும் என அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் கூறி சிறிது நேரத்தில் கொழும்பு நீதிமன்ற வளாகத்துக்குள் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு விவகாரமானது தற்போதைய தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான போக்கை எடுத்துக் காட்டுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், இன்று 2 கொலைகள் நாட்டில் இடம்பெற்றுள்ளது. அதில் குறிப்பாக நீதிமன்றத்துக்குள் ஒரு கொலை இடம்பெற்றுள்ளது. அவர் பாதாள உலக உறுப்பினராக இருக்கலாம். அவருடைய செயற்பாடு தொடர்பில் நான் கதைக்க விரும்பவில்லை. இங்கு பட்டப்பகலில் ஒரு கொலை இடம்பெற்றுள்ளது. பாதாள உலக கும்பலை கட்டுப்படுத்த உங்கள் அரசிடம் திட்டமிருந்தால் அது பற்றி எங்களுக்கு எந்தவித தேவைப்பாடும் இல்லை. அது பற்றி நாங்கள் கேள்வி எழுப்பப் போவதுமில்லை. ஆனால் இதுதான் இலங்கையை பற்றி உலகுக்கு உங்கள் அரசாங்கம் காட்டும் முகம் என்றால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. மன்னாரில் நீதிமன்றத்துக்கு வெளியில் துப்பாக்கி சூடு இடம்பெறுகிறது. கொழும்பில் நீதிமன்றத்துக்கு உள்ளே இடம்பெறுகிறது. இப்படியான விடயங்களுக்கு சிறிதளவேனும் கவனத்தை செலுத்துங்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களை ஒடுக்குவதற்கு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எனினும் அவை அனைத்தையும் நாடாளுமன்றத்துக்கு முன் வெளிப்படுத்த முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அளுத்கடை நீதிமன்ற வளாகத்தின் 5ஆம் இலக்க நீதவான் நீதிமன்றில் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர இன்று நாடாளுமன்றத்தில் வைத்து கேள்வி எழுப்பிய போது இவ்வாறு பதில் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறுகையில், பாதாள உலக விவகாரங்களை கையாள்வது அரசாங்கத்துக்கு பொறுப்பு. அதனால்தான் பல நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன.
பாதாள உலகமும் கருப்பு பணமும் போதைப்பொருள் கடத்தலும் இருக்க முடியாது. இதில் ஈடுபடுபவர்களில் சிலர் இலங்கையில் கூட இல்லை. நாங்கள் இதை மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொள்கின்றோம் என்றுதான் நான் கூறுகின்றேன். பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அனைத்து நடவடிக்கைகளையும் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்த முடியாது. ஆனால் அரசாங்கம் இந்த விடயத்தில் கடுமையாக தலையிடுகிறது. பாதாள உலகத்தை விட்டு வைக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் பலர் வேண்டுமென்றே செய்த அரசியல் மற்றும் பொருளாதார குற்றங்களால் தான் இலங்கை பாதிப்படைய செய்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து வெளியிடும் போது அவர் இதனை கூறியுள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், போராட்டத்தின் மூலம் பெரும் எழுச்சியை மக்கள் நடத்தினர். இதை பயன்படுத்தி முன்னாள் ஊழல் ஆட்சியாளர்களை வெளியேற்றி ஆட்சிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்க உள்ளூராட்சி தேர்தலை ஒத்திவைத்தார். தனக்கு பணமும் இல்லை, வாக்குகளும் இல்லை என்ற ரணில் விக்ரமசிங்கவின் கூற்றை கேட்டு சிரித்து மக்களையும் நாடாளுமன்றத்தையும் துண்டு துண்டாக கூறு போட்டவர்கள் இன்னும் நாடாளுமன்றத்தில் உள்ளனர். இந்த நாடாளுமன்றத்தில் நாம் செய்த பழைய பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். இது தொடர்பாக பல வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி தேர்தலுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாது என போலீசார் தெரிவித்தனர். அச்சு இயந்திர இயக்குநர் காகிதம் இல்லை என்று கூறினார். இதன் மூலம் பாரிய அரசியல் மோசடி செய்யப்பட்டுள்ளது என அவர் மேலும் கூறியுள்ளார். அனுரா அரசாங்கத்துக்கு தேவையான வகையில் அரசியல் செய்ய முடியாது என sri lanka பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தமது கட்சி மக்களுடன் மட்டுமே அரசியல் செய்வதாகவும் தற்பொழுது பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் பொதுஜன முன்னணியுடன் இணைந்து கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவினால் நியமிக்கப்பட்ட நீதி அமைச்சின் செயலாளரினால் தயாரிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமர்ப்பித்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கைகள் உள்ளடங்கிய வரவு செலவு திட்டத்தை அவரை விடவும் சிறந்த முறையில் இந்த அரசாங்கம் சமர்ப்பித்துள்ளது என நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். எந்தவொரு அமைதி ஒப்பந்தத்தின் கீழும் யுக்ரைனில் உள்ள நேட்டோ நாடுகளின் அமைதி காக்கும் படைகளை தங்களது நாடு ஏற்றுக்கொள்ளாது என ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். யுக்ரைனில் இடம்பெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் அமெரிக்கா மற்றும் ரஷ்ய பிரதிநிதிகளுக்கு இடையில் சவுதி அரேபியாவில் நேற்று இடம்பெற்ற உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இந்த விடயத்தை அவர் அறிவித்துள்ளார். அத்துடன் வேறு எந்தவொரு தலைமையின் கீழும் ஆயுதப்படைகள் தோன்றுவது எதனையும் மாற்றிவிடாது எனவும் நிச்சயமாக அதனை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த பேச்சுவார்த்தைகளுக்கு தாம் அழைக்கப்படாமை ஆச்சரியமளிப்பதாக யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கான குழுக்களை நியமிப்பதற்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒப்புக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.